வந்திருக்க எல்லா ஊடகத்துறை நண்பர்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா, பத்திரிகையாளர்கள், நிருபர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றியும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஈவினிங்கில் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் நடத்துகிற மேன் ஆஃப் தமிழ்நாடு சீசன் 2, ஆல்ரெடி நாங்கள் சீசன் 1 வந்து நடத்தி ஒரு 4 பேரை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னலுக்கு அனுப்பியிருந்தோம். ஸோ இந்த கிராண்ட் செலிப்ரேஷன், சீசன் 2ஓட கிராண்ட் செலிப்ரேஷனுக்கு இங்கே இருக்க இவ்வளோ விஐபிஸ் வந்திருக்காங்க, நிறைய பிராண்டோட ஓனர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ஈவெண்ட்டோட சக்ஸஸ்க்கு இங்கே பக்கத்தில் நிற்கிற இந்த பிராண்ட் ஓனர்ஸ், இந்த சப்போர்ட் பண்ணுற இவங்க தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுக்குறாங்க. ஸோ விஷ்ணுபிரியா மேம்க்கு நான் பர்சனலாக thank பண்ணிக்கிறேன். இவங்க வந்து எங்களுக்கு கூட இருந்து ஈவெண்ட்டை ஸ்டார்டிங்லேருந்து இப்போ எண்டு வரைக்கும் அந்த வென்யூலேருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டில் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி மலேசியா, அதுக்கப்புறம் பாலி, இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ்க்கு 2 கண்டஸ்டன்ட். ஸோ டாப் 5 கண்டஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மென்ஸ்க்காக ஸ்பெசிஃபிக்காக நடத்தப்படுற ஒரு பெஜென்ட்டு, ஒரு அஃபிஷியல் மேன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற பெஜென்ட்டை நாங்கள் நடத்துகிறோம். ஸோ என் பேர் Vinod, fashion choreographer and president of Tamil Nadu models association. So Virugai sir இருக்கார். ஸோ இவர் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்காக. ஸோ அவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபவுண்டர் ஆஃப் மேஸ்குலினோ லாட்டினோ மேக் குமார் சார், அவருக்கு அவர் எங்களோட பெரிய ஸ்பான்சர். ஸோ அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Sir, over to you sir. வந்து இன்னைக்கு இந்த ஈவெண்ட் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ பிரம்மாண்டமான ஸ்டேஜ் வந்திருக்குன்னா ரோஷன் சார் ஒரு பெரிய சப்போர்ட்டு. அவரோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இந்த ஈவெண்ட்டை எடுத்து நடத்திருக்க முடியாது. ஸோ அவருக்குமே ஒரு பெரிய நன்றி. Thank you so much sir, Roshan sir. Sir Virugai sir பேசுவாங்க.
Good evening to all. எல்லாருக்குமே வந்து என்னுடைய மாலை வணக்கங்கள். இது வந்து வினோத் அவருடைய ஃபங்க்ஷன் வந்து எப்போதுமே பிரம்மாண்டமாக இருக்கும். ஏற்கனவே இந்த தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் அப்படின்னு இந்த ஃபங்க்ஷன் வந்து அவர் முதல் முதல்ல தரமணியில் இருக்கக்கூடிய ஃபேஷன் கேலரியில் தான் நடத்தினார். அதுக்கும் நான் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனோட இந்த ஃபங்க்ஷன் வந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அதாவது மேல் ஃபீமேல்ஸ் மட்டும்தான் மாடலில் வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் போகணுன்ற அந்த கட்டமைப்பை உடைத்து மேலில் இருக்கவங்களையும் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு புதிய முயற்சியை தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே அது சீசன் 1ல் சக்ஸஸ் பண்ணி 5 பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சீசன் 2வை வந்து இங்கே அருள்முருகன் டவர்ஸ் ஏஆர் தங்கக்கோட்டையோடைய மேஜர் டைட்டில் பார்ட்னர் மூலம் இங்கே வந்து நடைபெறுகிறது. இந்த அருள்முருகன் டவர்ஸும் ஏஆர் தங்கக்கோட்டையும் மேஜர் டைட்டில் பார்ட்னராக வந்து அதற்கான எங்களுக்கான ஒரு முழு ஒத்துழைப்பையும் இந்த அரங்கத்தையும் கொடுத்த ஏ ராமமூர்த்தி சார் அவர்களுக்கும் தேன்மொழி மேடம் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புதிய முயற்சி, புதிய இளைஞர்கள் வரணும், புதிய இளைஞர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். அது மட்டும் இல்லாமல் வினோத் வந்து மற்ற மாடல்ஸ்லேருந்து கொஞ்சம் விலகி, மற்ற ஃபேஷன் ஷோலேருந்து கொஞ்சம் விலகி எப்படி சொல்லணும்னா, அதாவது எந்த ஒரு தொழிலை நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு வந்து பாதுகாப்பு வேணும், ஒரு தொழில் பாதுகாப்புன்னு வேணும், அதாவது ஒரு அசோசியேஷன் வேணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அதை வந்து தன்னுடைய முயற்சியால் இங்கே மாடல்ஸாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குடையின் கீழே அண்டர் ஒன் அம்பர்லான்ற பேரில் வந்து எல்லா மாடல்ஸையும் ஒரு அசோசியேஷன் மூலம் இணைச்சி அது மூலம் இந்தியாவினுடைய பெருமையை உலகமெங்கும் கொண்டு போயிருக்காரு. அவருடைய தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் இன்னைக்கு அவர் 5 பேரை செலக்ட் பண்ணி சீசன் 1ல் இன்டர்நேஷ்னல் அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஃபேஷன் ஷோவில் யார் யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்க வந்து சீசன் 2ல் செலக்ட் ஆகி போக போகிறாங்க. இந்த புதிய முயற்சிக்கு இங்கே வந்திருக்கும் எல்லா ஊடகவியலாளரும் எல்லா பத்திரிகையாளரும், டெய்லி பிரிண்டர் ஆகட்டும், வேறு மீடியா சப்போர்ட் ஆகட்டும், யூடியூபர்ஸ் ஆகட்டும், ரீல்ஸ் போடுறவங்களாகட்டும், இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் ஹேண்டில் பண்ணுறவங்களாகட்டும், டிஜிட்டல் மீடியா ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒரு சின்ன பையன் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய சக்ஸஸை நோக்கி நகர்றாருன்னு சொல்லி முழு ஒத்துழைப்பை கொடுத்து டிஜிட்டல் மீடியாவில் இதை மிகப்பெரிய லெவல்லையும் இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சி மூலியம் மிகப்பெரிய லெவல்லையும் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா இவங்களுடைய பெருமை, அதாவது தமிழ்நாடு மாடல் அசோசியேஷனில் இன்னும் நிறைய மெம்பர்ஸ் வருவாங்க. எனக்கும் அந்த தமிழ்நாடு மாடல் அசோசியேஷனில் ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காரு அவர். அது வந்து ரொம்ப நாளாக இருக்குது என்கிட்ட. அதற்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். இந்த இனிய வேளையில் இந்த அரங்கத்தை கொடுத்த ஏஆர் தங்கக்கோட்டையுடைய உரிமையாளர் ஏ ராமமூர்த்தி மேடம் சாருக்கும் தேன்மொழி மேடம் அவர்களுக்கும், இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக விஷ்ணு பிரியா மேடம் வந்து எங்களுக்காக கூட இருந்து ஒத்துழைப்பாக இருந்து இதை நடப்பதற்கான எல்லா விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. புவனா மேடம் சொல்லி இந்த பாட்டில் ஒன் ஆஃப் the பாட்டாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்களால வர முடியல, உடம்பு சரியில்லை. அப்புறம் வந்து இங்கே இந்த டைட்டில் பார்ட்னர்ஸ் இல்லாமல் வேறு யார் யார் ஸ்பான்சர்ஸாக இங்கே இருக்காங்க, எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. ஆங்கர்ஸ், மாடல்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த விழா மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
பெருமையை நம்ம வெளிநாட்டில் கொண்டு போய் சேர்க்குற மாதிரி தமிழ்நாடு மாடல் அசோசியேஷனுக்கு மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். நன்றி.
சூப்பர் சார், இதான் சார் வாழ்த்து. சார் வாங்க.
பேசலாங்களா?
ஆ பேசுங்க.
Hello, good evening everyone. I am the founder of Masculino Latino, men's fashion premium innerwear. First of all, I thank Mr. Vinod for inviting us to join us to be as a partner for this great event. I thank also Bhaskar. இந்த ஈவெண்ட் நான் வந்து பார்த்தா தான் தெரியுது, ரொம்ப பிரமாதமாக நடத்தியிருக்காங்க. I was also a part when they shot the models with our swimwear, innerwear collection last week in ECR Road. It was also fantastically done. Our brand Masculino Latino is designed in Italy for the Indian man with bold and colors and fantastic quality. So I wish all the participants who are walking with our innerwear great success, including the participants, contestants and the winners. Thank you very much.
Hi, good evening to everyone. இன்னைக்கு வந்து இந்த man of Tamil Nadu season 2 finale நடக்குது. ஆக்சுவலி மேன் ஆஃப் தமிழ்நாடு சீசன் 1 நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்போவே வந்து வினோத்தோட ஒர்க் வந்து அவரோட ஒர்க் ஸ்டைல், அப்புறம் அந்த கண்டெஸ்டன்ஸோட அந்த ஃபேஷன் வாக் எல்லாமே ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருந்தது. ஸோ அதனால சீசன் 2ல் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் இதில் கொடுத்துருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இதில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. VKV sir, Roshan sir, Radhika master எல்லாருமே வந்து வினோத்துக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சப்போர்ட் கொடுத்துருக்கோம். பட் அதுவே வந்து அவருக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நிறைய பேர் வந்து அவருக்கு இன்னும் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த மேன் ஆஃப் தமிழ்நாடு வேறு லெவலில் இன்னும் ரீச் ஆகும். சீசன் 2 வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிரம்மாண்டமாக நம்ம சென்னையில் அந்த ரேடியல் ரோட்டில் அருள்முருகன் டவர்ஸில் நடக்குது. இந்த ஹால் நமக்கு இன்னைக்கு நமக்கு வந்து கொடுத்த ஹானர் பண்ண ஏ ராமமூர்த்தி சாரை வந்து நம்ம ஸ்பெஷலாக இன்னைக்கு thank பண்ணிக்கணும். அவர் வந்து அவங்களோட இன்னொரு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஏஆர் தங்கக்கோட்டைன்னு ஏலகிரியில் இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே நமக்கு வந்து நம்ம இந்த மீடியா பீப்புளுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு புது புது திறமைகளை கொண்டு வரவங்களுக்கு வந்து அவங்க நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்நேரத்தில் அவங்களை நான் வந்து ஸ்பெஷலாக thank பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ரொம்ப சக்ஸஸாக சிறப்பாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிற தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் வினோத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு மீண்டும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
Choreographer. I'm very happy to be here. And wonderful Vinod. Congrats Vinod. Man of Tamil Nadu, man of Tamil Nadu இந்த கான்செப்டே ரொம்ப புதுமையாக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக வந்துட்டு ஃபேஷன் வேர்ல்டுனாலே ஃபீமேல்ஸ் தான் டாமினேட்டிவாக இருக்கும். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு மேன் ஆஃப் தமிழ்நாடு வினோத் எடுத்த கான்செப்ட் வந்து it's really interesting. And அவர் எடுத்துகிட்டு போகிற விதம் அதை விட ஒண்டர்ஃபுல். ஸோ இது வந்துட்டு இது ஒரு மென்ஸுக்கான பிளாட்ஃபார்ம். அதனால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஷோ ரொம்ப வேறு லெவலில் ரீச் ஆகும். இது not season 2 மட்டும் இல்லை, சீசன் 100,000 அந்த லெவலுக்கு போக போகுது. So we will rock. Okay, thank you and congrats Vinod. All the best to everyone. Thank you. Yeah.
நன்றி. Man of Tamil Nadu season 1 grand சக்ஸஸ்க்கு அப்புறம் இந்த சீசன் 2 நடக்குது. இந்த சீசன் 2 ஒரு பெரிய கிராண்ட் சக்ஸஸ் ஆகணும். அவங்க மாதிரி மீடியா பீப்புள் சப்போர்ட்டில் தான் முடியும். ஸோ இது மென்ஸ்க்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். இங்கேருந்து வின் பண்ணிட்டு போகிறவங்க இன்டர்நேஷனல் போகிறாங்க. அதுவும் அஞ்சு பேர் வந்து இன்டர்நேஷனல் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போகிறாங்க. அது மிகப்பெரிய விஷயம். அதுவும் நம்ம சைட் சவுத் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஷோ நடக்கிறது வந்து அது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ நடக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நாங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். இதுலேருந்து நம்ம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போகிறது நம்மளோட தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த பீப்புள் போகிறாங்கன்னா அது எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜன்ட் ஷோ எல்லாரும் நீங்கள் உங்கள் மாதிரி ஊடகத்துறை எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வினோத்துக்கு வந்து நான் ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து இதில் ஈச் அண்ட் எவ்ரி திங் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. சீசன் 1 எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆச்சோ சீசன் 2 அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து பயணங்கள் தொடரும். உங்கள் மாதிரி மீடியா சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமாக தேவை. Thank you sir. Thank you sponsors.